ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம எல்லார் நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா என்ன செய்கிறோன்னா, கடவுளை வந்து கெட்டியாக பிடிச்சிட்ருக்கோம். ஆனால் எப்படி பிடிச்சிட்ருக்கோன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம வந்து நம்மளோட தேவைகள்லாம் நிறைவேறணும், நம்ம ஆசைகள்லாம் நிறைவேறணும், அதுக்கு யாராவது ஒருத்தங்க எல்லோரும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா பரவாயில்லன்னு நம்மளுக்கு தோணும். நம்ம சுயநலத்துக்காக நம்ம கடவுளை கெட்டியாக பிடிச்சிட்ருக்கோமா, இல்லை நம்ம வந்து சாமியை கும்பிடணும், நம்மளை காப்பாற்றும். சின்ன வயசுலேருந்து நம்ம வளர்த்தி ஆளாக்கி இந்த அளவுக்கு நம்ம வ வர வச்சுருக்கிற நம்ம அம்மா அப்பா வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தது என்னென்னா, கடவுளை கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு தப்பு செஞ்சாலும் கண்ணை குத்திடுவார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஐயோ இது சாப்பிட்ற இல்லைன்னா சாமி வந்து கண்ணை குத்திரும், இதை செய்யக்கூடாது சாமி வந்து கண்ணை குத்திரும், இப்படி பயமுறுத்தியே வச்சுருப்பாங்க. சாமி வந்து கண்ணை குத்துற அளவுக்குலாம் கொடுமையானவர் கிடையாது அப்படின்றது நம்மளுக்கு அந்த வயசில் தெரியாது. ஓ, நம்ம ஏதாவது செஞ்சோன்னா சாமி வந்து கண்ணை குத்தும் அப்படின்னு நம்ம அந்த வயசில் நினைப்போம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம என்ன நினைப்போம்னா, போகிறோம், சாமியை கும்பிடுவோம், எல்லோரும் சுற்றி முற்றி பார்ப்பாங்க, வேடிக்கை பார்க்க போவோம். அங்கே ப பஜனை பாடிச்சுன்னா அதை வேடிக்கை பார்ப்போம். அந்த ஸ்டேஜில் வந்து வேடிக்கை பார்க்கறது தான் மனசுக்குள்ளே ஆணித்தரமாக பதியும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் போகும்போதும் அதே மாதிரி தான். அப்போ கொஞ்சம் டீனேஜ் ஆயிரும். அப்போ வந்து பிள்ளைங்க பசங்களை பார்க்குறதும், பசங்க பிள்ளைங்கள பார்க்குறதும் சில பேர்த்து மனசில் மட்டும்தான் ஆணித்தரமாக அவங்களோட குடும்பத்தில் இந்த சாமியெல்லாம் கும்பிட்றதுனால அவங்க சின்ன வயசுலேருந்தே இப்போ ஸ்லோகம்லாம் சில வீட்டிலலாம் பாடுவாங்க, பாட்டெல்லாம் பாடுவாங்க. அந்த வழி வழியாக வர குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த பழக்க வழக்கம் அப்படியே இருக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதத்துக்கு வந்து சாமி அலங்கரித்து ஹாலில் வச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு கொடுப்பாங்க பாருங்க. அந்த வழி வர வழி வகையாக வர குழந்தைங்களுக்கு அந்த பழக்க வழக்கம் இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லாமே. மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க, இந்த மாதிரி வேடிக்கை பார்க்க போவாங்க. பிள்ளைங்க பசங்களை பார்க்குறக்கும், பசங்க பிள்ளைங்கள பார்க்குறதுக்கும் அந்த ஸ்டேஜில் போவாங்க. அதுக்கப்புறம்தான் வாழ்க்கையோட யதார்த்தம் புரிய ஆரம்பிக்கும். எல்லாமே கரெக்டான நேரத்தில் கரெக்டாக கிடைச்ச குழந்தைங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் ஒவ்வொரு விஷயமும் தாமதமாகி போராடி அந்த அதுக்குரிய அந்தந்த வாழ்க்கையில் அந்தந்த நேரத்துக்குரிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு தாமதமாகும்போது அவங்க போராடி அந்த விஷயத்தை பெறும்போது அதோட முக்கியத்துவம் அவங்களுக்கு தெரியுது. அப்போ ஒரு பொண்ணுக்கு ஒரு நல்ல கணவனோ ஒரு கணவனுக்கு நல்ல மனைவியோ வேணும்னு சொல்லிட்டு அவங்க கடவுள்கிட்ட வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த விஷயமா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி வேண்ட ஆரம்பிக்கிறாங்களா? அடுத்தது வந்து படிக்கணும்னு வேண்டுறாங்க, மார்க் வாங்கணும்னு வேண்டுறாங்க, அதுக்கப்புறம் வேலை கிடைக்கணும்னு வேண்டுறாங்க, இடம் வாங்கணும்னு வேண்டுறாங்க, நல்லபடியாக பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை கிடைக்கணும்னு வேண்டுறாங்க, வருமானம் அதிகரிக்கணும்னு வேண்டுறாங்க, தொழில் செய்யணும்னு வேண்டுறாங்க, அதுக்கப்புறம் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு வேண்டுறாங்க, குழந்த பிறக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. இப்படி பலவித வேண்டுதல்கள் தான் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. அதுக்கு தான் நம்ம அப்பா சொன்னார், நம்ம என்னோடய கஜானா நிரம்பி இருக்குது, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விஷயம் நம்ம ந நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு நாம் விரும்பினது நடக்குதோ இல்லையோ, நம்ம விரும்பாதது கூட நடக்கும். அது வந்து ஒரு சிறப்பானதாக அமையும். அது கடைசியில் பார்த்திங்கன்னா நம்ம விரும்பினதை காட்டிலும் அது சிறப்பானதாக இருக்கும். அந்த டைமில் தான் நம்மளுக்கு வலிக்கும் மனசு, என்னடா நம்ம நினச்சது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது நம்ம நினைக்காதது கிடைக்கிது பாருங்கள். அதை வந்து நம்ம அது கூட வாழ ஆரம்பிக்கும் போதோ, அந்த பொருள் நம்ம கிட்ட, அது பொருளோ உயிரோ நம்மக்கிட்ட வந்து சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அப்போ நம்ம நினைப்போம், பரவாயில்ல, நம்ம நினச்சதை விட கடவுள் நம்மளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, நல்ல ஒரு பொருளை கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சி பழகிப்போம் இல்லையா? அதனால அதே மாதிரி தான் எல்லாமே, சரிங்களா? இப்படி ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் நடந்திருக்கும். நம்ம எல்லாருமே தேவைகளுக்காக தான் கடவுளை தேடுறோமே ஒழிய, உண்மையான பாசம் வச்சு யார் தேடுறீங்க? நீங்கள் என்னைக்காவது தேடிருக்கீங்களா? கடவுளையெல்லாம் வந்து இது கொடுத்தா அது கொடுப்பாரு, இது பண்ணுனா அவர் பண்ணுவார், நம்ம வியாபார ஸ்தலமாக அப்படி தான் நடக்குது அங்கே, சரியா? ஒரு ரூபா கூட கொடுக்காம நம்ம கடவுளை தரிசிக்கலாம். அவர் ஒரு பொது உடைமை. ஆனால் ஆயரூவா லட்ச ரூபா ஆயரூவா கட்டி க்யூவில் போய் நின்று தரிசிக்கிறாங்க. அப்படி தரிசிக்கிறவங்களாம் ஏதோ ஒரு சில பேர் தான். ஆனால் முக்கியமான கோயிலில் பாருங்கள், ஒரு ரூபா கொடுத்து போகிறவங்க, ஒரு ரூபா கூட கொடுக்காம ஃப்ரீ தரிசனத்தில் போகிறவங்களும் ஆயரூவா கொடுத்து போகிறவங்களும் ஏதோ ஒரு இடத்துல ஐக்கியமாகறாங்க. அந்த சாமி சன்னிதானத்துக்கு முன்னாடி போனால் எல்லாரும் கலந்து தான் போகிறாங்க, சரியா? முக்கியமான கோயில்கள்லாம் அந்த மாதிரி நடக்கும். திருப்பதியில், திருச்செந்தூரில், சமயபுரத்தில், பழனியில் எல்லாருமே ஒட்டுக்கா போவாங்க. ஏதோ ஒரு சிலர் மட்டும்தான் தனியாக போய் முருகனை பார்க்குறதுக்கு இருக்கும். மற்றபடி நூறுரூவா கட்டணும் அந்த மாதிரிலாம் இருப்பாங்களா, அவங்க எல்லாமே போய் அங்கே ஒன்றா கலகி தான் போவாங்க. சாமி சன்னதானத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்று தான். ஐயப்பன் மலையில் எப்படின்னு தெரில, ஆனால் ஏன் வந்து கலரை வித்தியாசமாக காட்டுறாங்க, சிவப்பு கலர் மேல்மருவத்தில் போட்டிருக்காங்கன்னா ஐயப்பனுக்கு கருப்பு கலர், இப்படி ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு கலர் போட்டிருக்காங்கன்னா எந்த ஜாதி வித வித்தியாசமும் இல்லாமல் எல்லாத்துக்கும் ஒரே வித எண்ணங்கள், ஒரே விதமான ஒரு மக்களில் வந்து கடவுள் வந்து ஒரே மாதிரியாக தான் தன் குழந்தைங்களா பாவிக்கிறாரு அப்படின்ற எண்ணத்தை சொல்கிறதுக்காகத்தான், சரிநிகர் சமானமாக இருக்கிறதுக்காக தான் மேல்மருவத்தூரில் சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸே கொடுத்துருக்காங்க. இப்படியான பல ஆன்மீக விஷயங்கள் இருக்குது. அது வந்து நம்ம வாழ்க்கையோட ஒத்து போகுது. சில விஷயங்கள்லாம் மனுஷங்களுடைய மனசு தான் மாறியிருக்கே ஒழிய கடவுளோட மனசு என்றைக்கும் நிரந்தரமானது ஒன்று தான். அவருக்கு வந்து காசு இருக்கிறவன் இல்லாதவன், அழகு இருக்கிறவன் இல்லாதவன், ராஜாவானாலும் சரி ஆண்டியானாலும் சரி, படித்தவன் படிக்காதவன் எல்லாருமே அவருக்கு ஒன்று தான். அவர் யாரையும் குறைச்சும் மதிப்பிடுறதில்ல, அதிகமாகவும் மதிப்பிடுறதில்ல. சரி, இப்போது நம்ம எல்லாரும் என்னடா ஹெட்டிங் இப்படி போட்டிருக்காங்களே, நாம் என்ன குரங்கு குட்டியா பூனை குட்டியா கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குல்ல? உண்மைதான், நல்லா யோசிச்சு பாருங்கள். பூனைக்குட்டியா அப்படின்னா பூனை என்ன செய்யும்? குழந்த அந்த பூனைக்குட்டியை வந்து வாயில் தவ்விட்டே அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே கிடக்கும். ஆனால் குரங்கு குட்டி என்ன செய்யும்? அந்த குரங்கை வந்து வயிற்றுல, அடி வயிற்றுல வந்து கெட்டியாக பிடிச்சிக்கும். அப்படியே நீங்கள் பார்த்துருப்பீங்களே குரங்கு குட்டி எப்படி பிடிச்சிருக்கும், அப்படி பிடிச்சிக்கும். பிடிச்சிக்கிட்டு பிடிச்சிக்கிச்சின்னா அது அந்த குரங்கு அங்கேயும் இங்கேயும் ஓடும் ஆடும் எல்லா வேலையும் பண்ணும். ஆனால் அந்த குரங்கு குட்டி கெட்டியாக அம்மாவை பிடிச்சிக்கும். அப்போ நம்ம குரங்கு குட்டியா பூனைக்குட்டியா? கடவுள்ன்றது அந்த உயிரினம், சரியா? கடவுளில் வந்து கடவுள் நம்மளை வந்து கெட்டியாக பிடிச்சிட்ருக்காரு அப்படின்றத நம்பி நிறையா பேர் நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்காங்க. அதாவது பூனை வந்து பூனைக்குட்டியை வாயில் கெட்டியாக பிடிச்சிக்குது. அது அங்கே இங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் அந்த பூனையை வாயிலேருந்து கீழே விடுறதே இல்லை. அதே மாதிரி தான் சில பேர் நினச்சிக்கிறாங்க, கடவுள் வந்து நம்மளை கெட்டியாக பிடிச்சிட்ருக்காரு, நம்மளை எங்கேயும் விடமாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வாழ்ந்துட்டுருக்காங்க. ரெண்டாவது யாருன்னா குரங்கு குட்டி. அந்த குரங்கு குட்டி வந்து அவங்க அம்மாவை கெட்டியாக பிடிச்சிக்கும், சரியா? கெட்டியாக பிடிச்சிக்கும். அது வந்து என்றைக்குமே விடவே விடாது. நம்ம அம்மா இருக்காங்க அப்படின்னு கெட்டியாக பிடிச்சிக்கும். அது மாதிரி சில பேர் வந்து கடவுளை கெட்டியாக பிடிச்சிக்குவாங்க, சரியா? அதனால தான் கேட்டேன், நீங்கள் வந்து குரங்கு குட்டியா பூனை குட்டியா? கடவுள்கிட்ட சரணாகதி அடையிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா குரங்கு குட்டி தான். கெட்டியாக அவரை கையை நம்ம கெட்டியாக பிடிச்சிட்ருக்கோம். அப்புறம் வந்து கடவுளோட செல்ல குழந்தைங்களா இருக்கிறவங்க எல்லாருமே பூனைக்குட்டி தான். இந்த பூனைக்குட்டி என்ன செய்யும், பூனை என்ன செய்யும், தன் குட்டி எங்கேயும் விழுந்துடக்கூடாது அப்படின்னு கெட்டியாக பிடிச்சி வாயிலேயே கவ்விட்டு அங்கேயும் இங்கேயும் அலைபாஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு அதுக்குரிய தன்மை இருக்குது. ஆனால் பூனையாக இருந்தாலும் சரி, குரங்காக இருந்தாலும் சரி, நாம் கடவுளை கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியது தான். சரியா? அவர் கெட்டியாக பிடிச்சிக்குவார், நாமளும் கெட்டியாக பிடிச்சோம்னா அவரும் கெட்டியாக பிடிச்சிக்குவார். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்க்கை பயணத்தில் பயணிக்க போகிறோம். அவரும் கீழே விட மாட்டார், நாமளும் அவரை விட மாட்டோம். சரிங்களா? நம்ம எல்லாருமே இதே ஒரு எண்ணத்தோட நம்ம பூனையாகவும் இருப்போம், குரங்காகவும் இருப்போம். இதே மாதிரியான ஒரு எண்ணத்தோட நம்ம சாயப்பாவோட கையை கெட்டியாக பிடிச்சிட்டு பயணிப்போம். அவரும் நம்ம கையை கெட்டியாக பிடிச்சிக்குவார். சரியா? எத்தகைய பயணம்தான் சூப்பரான பயணமாக இருக்கும், வெற்றி பயணமாக இருக்கும், அளவிட முடியாத ஆனந்தம் தரும். எல்லாரும் ஆஹா இவங்க எப்படி வாழ்கிறான் பாரியா, அந்த சாயப்பா சாயப்பான்னு சொல்லிட்டு இருந்தா அந்த ஐயா உண்மையிலேயே அவரை காப்பாற்றிட்டாரியா அப்படின்னு சாலமன் பாப்பையா சைஸில் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழப்போகிறோம். ச்சே, நான் எல்லாம் இப்படித்தானே வாழப்போகிறேன் அப்படின்னு நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. பரவாயில்ல, சாயப்பா என் மேலே எவ்வளோ இரக்கம், என்னோடய அறிவை தெரிவித்து என்னை நல்ல மனிதனாக்கி என்னோடய செயல்களை செயல்படுத்தி என்னை நான் மட்டுமே இல்லாமல் என்னை சார்ந்தவங்களையும் வாழ வைக்கிற அளவுக்கு எனக்கு உயர்ந்த மனசையும் பண்பையும் ஒழுக்கத்தையும் கொடுத்து என்னை உயர்ந்த இடத்துல வச்சுருக்காரு பாருங்கள். அவருக்கு கோடான கோடி நமஸ்காரம்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் நமஸ்காரங்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கிற விதமாக நம்ம எல்லாத்தையும் சாயப்பா வாழ்விப்பார். இது நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம். நாம் எல்லாரும் சாயப்பாவோட ஆசீர்வாதத்தோடு சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.